ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான ராகி வெங்காய பக்கோடா எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாங்க. இது ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் ராகி வெங்காய பக்கோடாவுக்கு ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறேங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு ராகி மாவு ஒரு கப் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ராகி மாவையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, அது கூட மல்லித்தழை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், சால்ட்டு ஆட் பண்ணிவிட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டும் வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான கிறிஸ்பியான நம்ம ஏதாவது செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க ரொம்பவும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஆயில் நல்லா ஹீட்டாகி வந்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நமக்கு சூப்பராக நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அதிலிருந்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்பவும் ஹெல்த்தியான ராகி வெங்காய பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ரெசிபியில் பார்க்கலாம். Thank you.